ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் கடகராசி அன்பர்களுக்கு புதிதாக பிறந்திருக்கக்கூடிய தமிழ் மாதமான தை மாதம் எத்தகைய மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு அப்படின்றதான் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். கூடவே என்னென்ன விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றியும், மேலும் இந்த நாட்கள் எளிமையாக கடந்து வர செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகள் எப்படி இருக்குங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்முடைய நாட்டில் பொதுவாகவே எந்த ஒரு நல்ல செயல் செய்யறதா இருந்தாலுமே கூட அதை செய்யறதுக்கு பொறுமையாக காத்திருந்து தை மாதம் வரைக்கும் வந்து காத்திருப்பாங்க. இதுதான் வழக்கம். தை மாதத்தில் ஆரம்பிக்கக்கூடிய செயல்பாடுகள் தான் வெற்றியில் போய் முடிவடையும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்ற ஒரு பழமொழியை வந்து இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் தான் சூரியன் தன்னுடைய வடதேச பயணத்தை வந்து தொடங்குறாரு. உத்தராயண காலமும் வந்து ஆரம்பமாகுது. தேவர்களை பொறுத்த வரைக்கும் உலகிற்கு தட்சிணாயனம் எனப்படக்கூடிய ஆறு மாதம் இரவு காலமாக முடிந்து உத்தராயணம் எனக்கூடிய பகல் பொழுதானது ஆரம்பமாகும். இது ஆறு மாத காலம். இதுதான் தை மாதத்தினுடைய மிகப்பெரிய பெருமையாகவே வந்து இருக்கு. இந்த நிலையில நம்மளுடைய வாழ்க்கையில நிகழக்கூடிய ஒவ்வொரு விதமான மாற்றங்களுக்கும் தை மாதம் ரொம்பவே வந்து முக்கியமான ஒன்று தான். தை மாதத்தில் என்ன மாதிரியான மாற்றங்களை கடகராசி என்பர்கள் சந்திக்கிறாங்க அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும், ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். ராசி மண்டலத்தில் நான்காவதாக இருக்கக்கூடியது கடகம் ராசி. கடகம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் பல்வேறு விதமான கிரக மாற்றங்களானது இந்த தை மாதத்தில் உங்களுக்கு நிகழ இருக்கு. பொதுவாக பார்த்தீங்கன்னா தை மாதத்தில் நீங்கள் எடுத்த காரியங்கள் எதுவாக இருந்தாலுமே அதை தர்மத்தோடும் நூறு சதவீத முயற்சியோடும் வந்து செய்யக்கூடியவங்களாக வந்து இருக்க போகிறீங்க. ஸோ இந்த மாதம் உங்களுக்கு அற்புதமான வாய்ப்புகள் எல்லாம் வந்து காத்துட்ருக்குன்னு சொல்லலாம். கடகராசி நேர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் கிரக அமைப்புகளின் அடிப்படையில் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் பாவத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய தன குடும்ப வாக்கிய அதிபதியாக இருக்கக்கூடியவர் ராசிக்கு ஏழாவது இடத்துல போய் மகரத்துல வந்து அமர்ந்திருக்காரு. மேலும் இந்த நாட்கள்ல சூரியனும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியை தான் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஏழாவது இடத்துல சூரியனும் புதனும் கண்டிப்பா பெரிய குறைகளை எதுவுமே வந்து ஏற்படுத்த மாட்டாங்க. அதனால நீங்க தைரியமாவே வந்து இருக்கலாம். இந்த நாட்களில் அனுபவிக்க, வாழ்ந்து பார்க்க, பயணங்கள் போயிட்டு வரத்துக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. வருமானத்தை பெருக்கிக்கணும். புதியன புகுதல் எப்படின்ற சொல்ல கூட ஆடை அணிகலன்களுடைய சேர்க்கைகள் மூலமாக பெற்றுக்கொள்ளணும். வருமானத்தை பெருக்கிக் கொள்றதுக்கான வாய்ப்புகள் வந்து கிடைக்கணும் அப்படின்றதுக்காக ரொம்பவே வந்து முயற்சி பண்ணுவீங்க. ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே உங்களுக்கு வந்து நடக்கவும் இருக்குது. ஏற்கனவே வருமானம், தொழிலில் இருந்து வந்த தடைகள், சுணக்கங்கள் எல்லாமே வந்து மறைய ஆரம்பிக்கும். அனைத்து விஷயங்களிலுமே கடகராசி என்பர்களே உங்களுக்கு அனுகூலமான நல்ல ஒரு பலன்கள் தாங்க கிடைக்க போகுது. ஸோ கவலைகளை எல்லாத்தையும் மறந்துட்டு நீங்கள் சிறப்போடு வந்து இருக்கலாம். மேலும் இந்த காலகட்டங்களில் உங்களுடைய ராசிக்கு எட்டாவது இடத்துல சனி பகவான் வந்து அமர்ந்திருக்கிறாரு.
ஸோ இந்த சனீஸ்வர பகவானை பார்த்து தான் சூரியனும் பார்த்தீங்கன்னா நகர்ந்துட்டு இருக்கிறாரு. இதனால் கடகத்துக்கு இருந்து வந்த தடை தாமதங்கள் எல்லாமே வந்து உடைந்து எரிய போகுதுங்க. ஸோ இது வரைக்கும் பட்ட கஷ்டங்கள் எல்லாத்துலேயும் இருந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் பார்க்க இருக்கீங்க. அரசாங்கத்திடம் இருந்து வர வேண்டிய பணம், வரவு செலவுகள் போன்ற குழப்பங்கள், பிரச்சனைகள், தகராறுகள் இப்படி எதுவாக இருந்தாலும் எல்லாமே வந்து இப்போ முடிவுக்கு வரும். சொத்து, தொழில் சம்பந்தமான வழக்குகள், பிரச்சனைகள்ல இருந்தும் நீங்கள் விடுதலை வந்து அடைய போறீங்க. கடகராசி நேர்களை பொறுத்த வரைக்கும் மொத்தமாக எல்லா வகையிலையுமே நல்ல ஒரு மாற்றங்களை தான் நீங்கள் எதிர்பார்த்துட்ருக்கீங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் அதற்குரிய பலன்கள் தான் வந்து கிடைக்க இருக்கு. மேலும் இந்த நாட்களில் நீங்கள் நினைத்தது போல வழக்குகள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையும். பெரிய பெரிய கேஸில் மாட்டிருக்கவங்க கூட இப்போ பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக ஈஸியாக வந்து வெளியே வர முடியும். மேலும் கடகத்திற்கு ராசிக்கு பன்னிரெண்டாவது இடத்துல செவ்வாய் பகவான் இருந்திருக்காரு. இந்த செவ்வாய் பன்னெண்டாவது இடத்துல இருந்துக்கிட்டு மூன்றாவது இடத்தை வந்து பார்க்குறாரு. ஒரு கிரகம் இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்து மட்டும் இல்லைங்க, பார்க்கக்கூடிய இடத்தை பொறுத்தும் பலன்களை வந்து நமக்கு கொடுக்கும். ஸோ அந்த வகையில் ஐந்துக்குரியவர் மூன்றாவது இடத்தை பார்க்கறது அப்படிங்கிறது உங்களுடைய உத்வேகம், முயற்சி, முன்னேற்றம் போன்றவற்றிலெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து ஏற்படுத்துவாங்க. ஸோ இந்த ஒரு நிலையில நினைத்ததை உடனே தர்மத்தோடு வந்து செய்யக்கூடிய குணமானது உங்களுக்கு வந்து ஏற்படும். இப்படிப்பட்ட அற்புதமிக்க குணத்தை வந்து பெற்றிருக்கக்கூடியவங்க நீங்களாக தான் வந்து இருக்க முடியும். ஸோ இந்த நாட்களில் உங்களுடைய குணத்திற்கு ஏற்ப, உழைப்புக்கு ஏற்ப பலன்களை அனுபவிக்கக்கூடிய வகையில் கிரகங்களுடைய சஞ்சாரங்களும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப தெள்ள தெளிவாக வந்து அமர்ந்திருக்கு. ஸோ இதன் மூலமாக உங்களுக்கு நல்ல வாய்ப்புகளும் நல்ல நல்ல பலன்களும் வந்து கிடைக்க இருக்கு. சூரியன் ராசியை வந்து பார்க்கறதுனால மனதில் இது வரைக்கும் இருந்து வந்த குழப்பங்களானது தீர ஆரம்பிச்சிடும். குறிப்பாக தந்தை மூலமாக வந்திருந்த குழப்பங்கள் எல்லாம் தீரும். மேலும் அவர் மூலமாக வர வேண்டிய சொத்துக்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் வந்து தீர ஆரம்பிச்சிடும். மூத்தவங்க இருக்காங்க, அவங்க உங்களுக்கு வந்து பகையாளிகளாக இருக்காங்க அப்படின்னா இப்போ அந்த பகைமையெல்லாம் மறந்துட்டு உறவாளிகளாக வந்து மாற ஆரம்பிச்சிடுவாங்க. மேலும் உங்களுடைய ராசிக்கு ஏழாவது இடத்துல சூரிய பகவான் இருக்கிறதுனால குடும்பம் மற்றும் கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு முன்னேற்றமானது கண்டிப்பாக ஏற்படும். இதுவரைக்கும் குடும்பத்தில் இருந்து வந்த அனைத்து விதமான பிரச்சனைகளுமே வந்து விலக ஆரம்பிச்சிடும். இந்த தை மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். புதன் ஏழாவது இடத்துல இருக்கிறது இன்னுமே வந்து சிறப்பானது. ஏன்னா புதன் ஏழில் இருக்கும் பொழுது தொழில் முன்னேற்றத்தை வந்து ஏற்படுத்தி கொடுப்பாரு. பூமி, கட்டிடம், கான்ட்ராக்ட் தொடர்பான தொழில்களை எல்லாம் செய்யக்கூடியவங்க இந்த நாட்களில் நல்ல ஒரு லாபத்தை எல்லாம் நீங்கள் வந்து பார்ப்பீங்க. குறிப்பாக கடகராசி என்பவர்களுக்கு இந்த தை மாதம் அட்டகாசமான ஒரு பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்குங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு வழிகளானது பிறக்க ஆரம்பிக்கும். வருமானத்தை நம்ம அதிகரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? வேலையில் வந்து நல்ல முன்னேற்றம் வேணும்னு நினைக்கிறீங்களா? இல்லை சொத்து சேர்க்கை வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் கல்வியில் முன்னேற்றம் கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்க்குறீங்களா? ஸோ இது போல் உங்களுடைய ஒவ்வொரு விதமான எதிர்பார்ப்புகளும் தீரக்கூடிய அற்புதமான தருணமாக தான் இந்த நாட்கள்லாம் அமைஞ்சிருக்கு.
ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா புதன் கேந்திரத்தில் வந்து அமர்ந்திருக்கிறாரு. ஸோ கேந்திரத்தில் புதன் இருக்கும் பொழுது உங்களை வந்து உறுதியாக உங்களுடைய பிள்ளைகள் மூலமாக நல்ல தகவல்கள் வந்து சேரும். கவலைப்பட வேண்டாம். ஒரு நல்ல படிக்கலாங்க, ஒரு நல்ல கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா அதெல்லாம் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் வருங்க. அது மூலயமா உங்களுக்கு சந்தோஷம் எல்லாமே வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் பெறுவீங்க அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே வந்து கிடையாது. இந்த நாட்களில் பிள்ளைகள் மூலமாக தான் உங்களுக்கு முக்கியமாக நல்ல செய்திகள் எல்லாம் வந்து சேர இருக்குது. அஷ்டமத்து சனியும் கடந்து போகக்கூடிய நிலையில் வந்து இருக்குது. ஸோ கவலையே பட வேணாம், எல்லா பிரச்சனைகளும் உங்களுக்கு தீர்ந்து போகும். ஆயுள் பாக்கியமாக இருக்கலாம், இல்லைன்னா ஆரோக்கிய பாக்கியமாக இருக்கலாம். இதிலெல்லாம் உங்களுக்கு எதுவும் குறைகள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இப்போ வந்து சரியாக போயிடுங்க. ஏன்னா இதெல்லாம் உங்களுக்கு எந்த குறைகளுமே இந்த தை மாதத்தில் வந்து இருக்க போகிறது கிடையாது. வயிற்று கோளாறுகள், ஜீரண கோளாறுகள் போன்றவை இருந்ததுன்னா கூட இப்போ இந்த டைமில் வந்து சரியாக போகும். எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் தான் வந்து கிடைக்கும். மேலும் இரண்டாம் இடத்தை சனி பகவான் பார்க்கறதுனால பண பற்றாக்குறைகள் எல்லாமே வந்து தீர ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த பண பற்றாக்குறைகள் எல்லாம் சமாளித்து கொண்டே செல்லக்கூடிய சூழ்நிலைகள் உங்களுக்கு வந்து உருவாகும். ஒன்பதுல பார்த்தீங்கன்னா சுக்கிரன் இருக்கிறாரு, கூடவே ராகுவும் வந்திருக்கிறாரு. இதனால யாரையும் நம்பி நீங்கள் வாக்குறுதிகள் மட்டும் கொடுக்காதீங்க. தயவு செஞ்சு எந்த ஒரு விஷயத்தையும் தீர ஆலோசிக்காம கையெழுத்து போடாதீங்க. இது போன்ற விஷயங்கள் எல்லாம் நீங்கள் கவனமாக வந்து இருக்கணும். மேலும் பதினோராவது இடத்துல வியாழன் வந்து அமர்ந்திருக்கிறாரு. வியாழனும் செவ்வாயும் மூன்றாம் இடத்தை வந்து பார்க்கும் பொழுது தொட்ட காரியங்கள் அனைத்துமே வந்து துலங்க ஆரம்பிக்கும். பொதுவாக உங்களுடைய காரியங்கள் எல்லாமே வந்து நடக்க ஆரம்பிக்கும். நினைத்தது நிறைவேறும், கேட்டது கிடைக்கும், அதிர்ஷ்டமானது அள்ளி கொடுறதுக்கான நல்ல வாய்ப்பு இருக்குது. சமுதாயத்தில் நல்ல அந்தஸ்தில் இருக்கக்கூடியவங்கள் மூலமாக மிகப்பெரிய யோகங்கள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படும். மேலும் ஏழில் பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து இருக்கிறாரு. ஸோ குரு பார்க்கறதுனால கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதங்கள் இருந்துச்சுன்னா கூட கண்டிப்பாக அதெல்லாம் சரியாக போகும். சாணக்கியத்தனமாக அதெல்லாம் கடந்து வந்துடுவீங்க. மொத்தமாக சிறந்த மாதமாக இந்த தை மாதம் உங்களுக்கு இருக்குங்க. அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. எல்லா வல்ல இறைவன் உங்கள் கூட எப்போதுமே துணையாக இருப்பார். இருப்பினும் கூட இந்த மாதம் தை மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்க எளிமையாக நீங்கள் செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகள் என்ன அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இது போல் சின்ன சின்ன விஷயங்கள் தான் நம்மளுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ தை மாதம் கடகராசி என்பவர்களுக்கு எல்லா வகையிலையுமே முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய வகையில் இருக்குது. இருப்பினும் கூட ஸ்ரீவில்லிபுத்தூர் இருக்கக்கூடிய ஆண்டாளையும் ஸ்ரீரங்கம் சென்று சுவாமியையும் தரிசனம் செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா நல்ல பலன்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ இந்த ரெண்டு ஆலயங்களில் உங்களுக்கு எது வந்து போகுவதற்குரிய வாய்ப்புகளோடு இருக்குது, அந்த வாய்ப்பை நீங்கள் மிஸ் பண்ணாமல் வந்து யூஸ் பண்ணுங்கள். இது போன்ற எளிமையான வழிபாட்டு முறைகளை எல்லாம் செய்வதால் நல்ல ஒரு பலன்களானது கிடைக்குங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த பதிவில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் எல்லாம் கடகராசி என்பவர்கள் பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அஷ்டமத்து சனி விலகுவதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை தான் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அந்த வகையில் சனீஸ்வர பகவானால் அதிக அளவு வந்து பாதிப்படைஞ்சிருக்கக்கூடிய அன்பர்களாக இருக்கக்கூடிய நீங்கள் இந்த மாதத்தில் இருந்து ரொம்பவே உற்சாகத்தோடும் மகிழ்ச்சியாகவும் வந்து இருக்க போகிறீங்க. ஸோ வாழ்க்கையில் பட்ட கஷ்டங்கள் எல்லாத்திற்கும் ஒரு விடிவு காலமானது வந்துருச்சுங்க. அஷ்டம சனியில் பாதிப்படைந்த உங்களுக்கு இந்த தை மாதம் கண்டிப்பாக நல்ல வழிகளை எல்லாம் காட்டி கொடுக்கும். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய பழமொழி உங்களுக்கு தாங்க இப்போ பொருத்தமாக இருக்க போகுது. நல்ல மாற்றங்களோடு எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய கடகராசி என்பர்களுக்கு மேலும் நல்ல வழிகள் எல்லாம் கிடைப்பதற்கு கண்டிப்பாக நம்மளுடைய சேனலில் கொடுத்துருக்கக்கூடிய எளிமையான பரிகாரத்தையும் செய்து பயன்பெறுங்க. இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்களை போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும் நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றிய கருத்துக்களையும் எங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.